புது மாப்பிள்ளைக்கு பப்பப்பரே நல்ல யோகமடா பப்பப்பரே. அந்த மணமகள் தான் பப்பப்பரே வந்த நேரமடா பப்பப்பரே. சிங்கம் புலி கூட பப்பப்பரே ஜோடி ஒன்று தேட பப்பப்பரே. போகிற போக்க பார்த்தா இவியலெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆமாம், நம்ம கண்ணை மூடுறதுக்குள்ள இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் நமக்கு நிம்மதி. நம்மளே இன்னைக்கும் நாளைக்கும் இழுத்துட்டு கிடக்கும். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு பேரனோ பியாத்தியோ ஏதோ ஒன்று பார்த்துடணும். அதான் இவங்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. அதான் நானே களத்தில் இறங்கிட்டேன். இந்த மீனாட்சி யாருன்னு இவங்களுக்கெல்லாம் காட்ட வேண்டிய நேரம் வந்துட்டு. மொத போன் யாருக்கு போடலாம்? என்னுள் பாதி என் கணவருக்கே முதல் போன். ஹலோ, ஏங்க நான் தான் உங்க மீனாட்சி பேசுறேன். ஏங்க ஒரு வாரமா நெஞ்சு வலிக்க மாதிரி இருக்கு, உடனே பழைய மண்டபத்துக்கு வாங்க. என்னது சீரக தண்ணி குடிச்சா சரியாயிருமா? ஏ கிழட்டு கிழவா, நானே உசுறு போற நிலைமையில இருக்கேன். சீரக தண்ணிக்கு நான் எங்க போவேன்? உடனே நம்ம ஊர்ல இருக்க பழைய கல்யாண மண்டபத்துக்கு வாருமையா. அடுத்து மல்லிக்கு. ரிங்கு போகுது ரிங்கு போகுது. ஹலோ, ஏட்டி மல்லி, ஒரு வாரமா நெஞ்சு வலிக்கு. என்னதாச்சி கேட்கல, டவர் கிடைக்க மாட்டேங்குது பார்த்துடுங்க. ஏட்டி ஒரு வாரமா நெஞ்சு வலிக்கு. ஒரு வாரமா? ஐயோ கடவுளே, இவகிட்ட பேசி பேசி எனக்கு உண்மையிலேயே நெஞ்சு வலி வந்துடும் போலயே. ஏட்டி ஒரு ஓரமா நெஞ்சு வலிக்கிட்டி, நெஞ்சு வலிக்கு. ஐயோ ஐயோ ஆச்சி, உங்களுக்கு என்னாச்சு? ஏட்டி எல்லாரும் உடனே கிளம்பி நம்ம ஊர்ல இருக்க பழைய கல்யாண மண்டபத்துக்கு வாங்கட்டி. ஐயோ ஆச்சி, ஆச்சி அங்க எதுக்கு போனீங்க? ஐயோ ஆச்சி உங்களுக்கு என்னாச்சு? உங்களை எங்கேயும் தனியா போக கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஐயோ ஆச்சி அங்கேயே இருங்க, வந்துடுறேன். ஏட்டி என்னால பேச முடியல, சீக்கிரம் வந்துருட்டி, என்னைய காப்பாத்து. ஐயோ ஆச்சி நான் உடனே வந்துடுறேன், அங்கேயே இருங்க. வரா வரா வரா, வரும்போது எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவா. அடுத்து யாரு? நம்ம ஆசை தம்பி, அவனுக்கு ஒரு போனை போட்டு நம்ம பையலையும் கூட்டிட்டு வர சொல்லிடுவோம். ஹலோ ஏயா, ஏயா நல்லா இருக்கியா? அக்காக்கு என்னம்மா குறை, ஒரு ஓரமா நெஞ்சு வலிக்கு பார்த்துக்க. கடைசியா உன்னைய பார்க்கணும் போல இருக்கு, பையனை கூட்டிட்டு வாயா. ஐயோ ஐயா அழாதையா அழாதே, அக்காக்கு ஒன்றும் இல்லை, சும்மா நெஞ்சு வலி. ஆ ஆ நம்ம ஊர்ல இருக்குல்ல ஐயா பழைய கல்யாண மண்டபம், அதுக்கு வந்துறியா? பாவம் என் தம்பி பாசகார பையன் உடனே அழுறான். அடுத்து இந்த நெட்டவல்லி குடும்பத்துக்கு ஒரு போனை போட்டு சொல்லிட்டோம்னா கல்யாணம் முடிஞ்சுது.
ஹலோ.
ஏ நெட்டவல்லி அப்பாவா?
ஆமா, நீங்க யாரு?
ஐயா நான் தான் மீனாட்சி பேசுதேன்.
ஆ சொல்லுங்கம்மா, நெட்டவள்ளிட்டே தான் போனை கொடுக்கணுமா?
ஐயா இல்லையா, எனக்கு ஒரு வாரமா நெஞ்சு வலிக்கு. அதான் கடைசியா உங்க எல்லாரையும் பார்க்கலான்னு ஆசைப்படுதேன். நம்ம ஊர்ல பழைய கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துறியா?
ஐயோ அம்மா, உங்களுக்கு என்னாச்சு? இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்.
ஒன்றும் வேண்டாயா. ஐயா, நீ உங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடு, அது மட்டும் போதும். வைக்க என்னையா? புது மாப்பிள்ளைக்கு பப்பப்பரே நல்ல யோகமடா, பப்பப்பரே நிச்சயதார்த்தம் தான் பப்பப்பரே நடக்க போகுதம்மா பப்பப்பரே ஆடி முடிஞ்சுதான் பப்பப்பரே கல்யாணம் நடக்க போகுதம்மா பப்பப்பரே.
ஏட்டி மல்லிக்குட்டி, என்னட்டி இவ்வளவு அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்னேன்? குழம்பு வேற அடுப்பில் கிடக்குட்டி, புளியை கரைச்சி ஊற்றணும். என்னன்னு சீக்கிரமாக சொல்லு.
மல்லிக்குட்டி, உன் மூஞ்சி எதுக்கு வாடனாப்ல இருக்கு? எதுக்கு சோகமா இருக்க? ஏதாவது பிரச்சனையா? ஏக்கா ஏக்கா.
ஏட்டி எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டி, சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏக்கா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா. ஆச்சிக்கிட்ட இருந்தா போன் வந்துச்சு.
என்னக்கா சொல்றிய? ஆச்சியை தான் நான் காலையில் பார்த்தனே, கடைக்கு போறேன்ட்டு போனாவள.
என்னன்னு தெரியலடி, போனை போட்டு ஒரு மாதிரி பேசினவ பார்த்துக்க, டவரே கிடைக்கல. ஏதோ ஒரு வாரமா நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னு கத்துன மாதிரி இருந்து.
என்னட்டி சொல்கிறா? ஒரு வாரமாக நெஞ்சு வலியா? ஒரு வாரமாக நம்ம கூட தானே இருந்தாவோ, தலைவலின்னு சொல்லியிருப்பாவளா இருக்கும் டி. நம்மெல்லாம் அவங்களுக்கு பெரிய தலைவலியாக இருந்திருப்போம்.
அப்புறம் ஏதோ இந்த பழைய கல்யாண மண்டபம் இருக்குல்லக்கா, அங்க வர சொன்னாவே எதுக்குன்னு தெரியலையே.
ஏட்டி ரொம்ப நாளாக ஒரு கல்யாண மண்டபத்தை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவோ, அதனால விலைக்கு வாங்குறதுக்கு பேர் பவலா இருக்கும் டி. இதுக்கா நீ இவ்வளவு அவசரமாக போன் போட்டு வர சொன்னா?
இல்லக்கா, எனக்கு ஏதோ பயமா இருக்கு பார்த்துடுங்க. பேசச்சுல குரலே சரியில்லை, ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கேன்க்கா. தனியா போய் மாட்டிக்கிட்டாவோ நினைக்கேன். வாங்கக்கா, ஒரு எட்டு போய் பார்ப்போம்.
ஏட்டி என்னட்டி சொல்கிறா? நான் வேற புளியை கரைச்சி ஊற்றணுமே.
ஸ்மைலி, உனக்கு கொஞ்சம் மாதிரி அறிவு இருக்கா? அவ ஒரு அவசரத்துக்கு தானே கூப்பிடுறா. இப்ப வேற புளிய கரைச்சி ஊத்தணும், சாணியை கரைச்சி ஊத்தணும்ட்டு போட்டி இவளே.
ஏட்டி குடிமி, அப்படிலாம் இல்லாட்டி நானே அதிசயமாக இன்னைக்கு டி குழம்பு வச்சேன். அதான் புளியை கரைச்சி ஊற்றிட்டோம்னா பினிஷிங் கரெக்டாக இருக்குமேன்னு பார்த்தேன். சரி டி வாங்க போவோம். ஏட்டி மல்லிக்குட்டி அல்லாத டி, ஆச்சிக்கு ஒன்றா இருக்காது, வா போவோம்.
ஆச்சி ஏன் தனியாக போறாவோ? நம்ம தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, வீட்டில் சும்மா தான் இருக்கேன் நாளாம், என்னையே கூட்டு போக வேண்டியதானே.
எத்தனை வாட்டியே சொல்லியாச்சு டி, ஆமாம் கேட்க மாட்டேக்காவோ, என்ன செய்ய?
ஏக்கா, இதுலயே நின்று நம்ம நேரத்தை கடத்தாம போவோம்க்கா.
ஆ சரி டி வா போவோம்.
என்ன இவ்வளவு காலங்காத்தாலேயே கூட்டமா கிளம்பிட்டாளுவோ? ஏ ராணியக்கா, ராணியக்கா. சொல்லு பிளிச்சிங் பவுடரு. பிளிச்சிங் பவுடரா? அதுதானே உன் செல்ல பேரு. அதை விடுங்கக்கா, இவ்வளவு காலையில எங்க கிளம்பிட்டியே? வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஊருக்கு வெளியே ஒரு பழைய கல்யாண மண்டபம் இருக்குல்ல. அட ஆமா இக்கா, போன வருஷம் கூட இந்த மாசம் வந்து ஒரு பெரிய வாளி, வெள்ளி கொலுசு, 2 சேலை, 50 கிலோ அரிசி எல்லாம் ஃப்ரீயா கொடுத்தானுவளே, அவனு வந்திருக்கானுவளோ? சொல்றத கேளு பிளிச்சிங்கு. அட போங்கக்கா, அதான் இவ்வளவு காலையிலேயே கூட்டமா கிளம்பிட்டீங்களா, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. இருங்க நாங்களும் வரோம். அது இல்லை பிளிச்சிங்கு, ஆச்சி இருக்காவுல? ஓ, ஆச்சி எல்லாருக்கும் இடம் பிடிச்சு வச்சுக்கிட்டாவளோ. இக்க எனக்கு ஒரு அசதிக்கு மட்டும் இடம் தருவீங்களாக்கா? சொல்றது கேளு, அவிய ஃபோன் பண்ணி. ஓ, ஃபோனை போட்டு சீக்கிரமா வாங்க, கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொன்னாவளோ? அது இல்லை பிளிச்சிங்கு, ஒரு வாரமா அட கடவுளே, ஒரு வாரமா கொடுத்துட்டு இருக்கானா? ஐயே அக்கா, அப்ப சீக்கிரம் போன பார்த்துடுங்க. சேலை இல்லைன்னா பழைய சேலை தான் உண்டோம், ஒரு கொலுசுலாம் முடிஞ்சு போயிடும். நீங்க முத போய் இடத்த பிடிங்க, நான் இந்த ராசத்தையை கிளப்பி கூட்டு வந்துருந்தேன். அட நெல்லு பிடிச்சிங்க, சொல்றத முழுசா கட்டிட்டு போ. அட போங்கக்கா, இதுக்கு மேல என்ன தெரியணும், இதுவே போதுமே. அடடா, அரையும் குறையுமா தெரிஞ்சுட்டு போறாளே. ஒரு வாரமா ஆச்சிக்கு நெஞ்சு வலி, பழைய மண்டபத்துல இருக்காவோன்னு சொல்ல வந்தேன், இவ வேற என்னதெல்லாமோ புரிஞ்சுக்கிட்டு போறா.
ஏட்டி நல்ல வேலைக்கு நான் உன்னை வீட்டில் வந்து பார்க்கணும்னு நினச்சேன், நீயே எதிர்த்தாப்புல வந்துட்டியே.
எதுக்குக்கா?
ஏட்டி போன வருஷம் ஞாபகம் இருக்கா, இந்த பழைய கல்யாண மண்டபத்தில் அந்த ஓனர் வந்து எல்லாருக்கும் ஒரு வாளி, 50 கிலோ அரிசி, 2 சேலை, வெள்ளி கொலுசு எல்லாம் கொடுத்தாலாட்டி.
ஆமா ஏக்கா, அந்த கொலுசு கருத்து போச்சுலக்கா.
ஏட்டி அதுவா இப்போ முக்கியம், அவன் மறுபடியும் வந்திருக்கானாமா.
என்னக்கா சொல்லுதியே?
ஆமாட்டி, காலையிலேயே ஒரு கூட்டம் போயிட்டு யாருன்னா கேளாம், மல்லியக்கா, இளிச்சக்கா, நெட்டவல்லி, அப்புறம் ராணி, 4 பேரும் போறாவ.
ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லலையே.
இது எங்கட்டி சொல்லுவாவோ, அவங்களுக்கு கிடைக்காம போயிட்டுனா எப்படி, அதான் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருப்பாவோ. நான் அதுக்கப்புறம் ராணியை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாலாம் கறந்தேன்.
ஆ,
இதில் வேற மீனாட்சி பாட்டி இருக்காவுல்ல, அவ எங்க மொதையே போய் இடம் பிடிச்சி வச்சிருக்காங்களாம். காலையிலேயே ஃபோன் போட்டாங்களாம், வாங்க கூட்டம் அதிகமாக இருக்குன்னு. நான் அந்தால நைஸாக பேசி எங்கள் 2 இடத்துக்கும் ஒரு இடம் வச்சுக்கிடுங்கன்ட்டுலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையேக்கா.
அதான் டீ வாண்டியும் ஒரு சத்தம் கட்டிட்டு போலான்னு வந்தேன். போகுமா?
போவோம்க்கா, அதை விட்ட வேற என்ன வேலை?
இம்மா நெட்டவல்லி எங்கேயாவது பாத்தீங்களா?
அவன் இப்போதான் மல்லியக்கா கூட சேர்ந்து பழைய மண்டபம் இருக்கலானே நம்ம ஊரில், அங்கே போயிருக்கா.
ஆ சரிம்மா சரிம்மா.
என்னே
ஆ என்னம்மா?
என்ன நீங்களும் அங்கேயே போறியே?
ஆமாம்மா, மீனாட்சி பாட்டி போன் பண்ணாவோ.
அப்படியா, உங்களுக்கும் ஃபோன் பண்ணிட்டாங்களா?
ஆமாம்மா, அதான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே, போங்க போங்க. ஏட்டி பாத்தியா, நம்மளை தவிர மீதி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்காவோ. ஆம்பளை ஆட்களுக்கும் வேட்டி சட்டெல்லாம் கொடுப்பாவோ போலயே. என் புருஷன் வேற வேலைக்குள்ள போயிட்டாரு, வெறும் அந்த 500 ரூபாய்க்கு கிடந்து சாவுதாருமா. இப்படி ஏதாவது எங்கேயாவது ஏதாவது கொடுக்காரான்னு பார்த்துட்டு ஏதோ வேட்டி சேலை அரிசி பருப்புன்னு வாங்கி போடலாம்ல.
ஆமாக்கா, அதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்காரவியெல்லாம் சரி பட்டு வரமாட்டாவோ.
ஆமாம் அப்படி சொல்லு. இன்ன பேர் ஊரில் இருக்க எல்லாம் ஒரு வேட்டிக்கும் சேலைக்கும் என்ன ஓட்டம் ஓடுதானுவோ, இவங்களுக்கு அதெல்லாம் புரியாது.
ம்.